இந்த வீடியோவில் இது வரைக்கும் ஓட்டர் ஐடி வாங்காதவங்க ஆன்லைனில் ஓட்டர் ஐடி புதுசாக எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு ஹோம் பேஜ் இந்த மாதிரி வரும். இதில் இங்கே ரைட் சைடில் சைன் அப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே வந்து கேப்சா கோடு டைப் பண்ணிவிட்டு கண்டினியூன்னு கொடுங்க. இந்த இடத்துல வந்துட்டு இமெயில் ஐடி கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை, கொடுத்தாலும் தப்பு இல்லை. கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இமெயில் ஐடிக்கும் ஓடிபி போகும். அதனால் வந்துட்டு மொபைல் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு கீழே இந்த கேப்சா கோடை டைப் பண்ணி கண்டினியூன்னு கொடுங்க. ஃபஸ்ட் நேமில் உங்களுடைய பெயர் கொடுத்துருங்க. லாஸ்ட் நேமில் இனிஷியல், அப்படி இல்லைன்னா வந்து உங்கள் அப்பா பேரோ இல்லை உங்கள் கணவர் பேரோ ஏதோ ஒன்று இங்கே வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓடிபின்னு கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபைன்னு கொடுங்க. ஸோ இதை லாகின்ன்றதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு லாகின் பண்ணணும். உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து இங்கே டைப் பண்ணிவிட்டு கீழே கேப்சா கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு ரெக்வஸ்ட் ஓடிபின்னு கொடுங்க. மறுபடியும் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் கொடுங்க. அடுத்தது உங்களுக்கு லாகின் பேஜ் ஓப்பன் ஆகிடும். இப்போது நம்ம புது ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ண போகிறோம். அதனால் லெஃப்ட் சைடில் நியூ ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும். அதில் ஃபார்ம் 6ன்றதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இந்த ஃபார்ம் 6 ஓப்பன் ஆகிடும். இங்கே ஸ்டேட் கேட்டிருப்பாங்க. இந்த ஸ்டேட்டில் வந்துட்டு தமிழ்நாடுன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய மாவட்டம் என்னவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கீழே வந்துட்டு உங்களுடைய சட்டமன்ற தொகுதி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். உங்களுடைய சட்டமன்ற தொகுதி எதுன்றதை வந்து உங்களுக்கு தெரியணும். அதுக்கு உங்கள் அப்பா அம்மாவுடைய ஓட்டர் ஐடியில் அதில் பின்னாடி பக்கம் சட்டமன்ற தொகுதி போட்டிருப்பாங்க. இல்லை நீங்கள் மேரீடாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கணவருடைய ஓட்டர் ஐடி வச்சு நீங்கள் அப்ளை பண்ணணும். அதில் வந்து சட்டமன்ற தொகுதி எதுவோ நீங்கள் அதை கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய நேம் கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல உங்களுடைய நேம் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க. மேலே கீழே இருக்கிற பாக்ஸில் வந்து தமிழில் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்துடும். சப்போஸ் உங்களுடைய பெயர் தமிழில் தப்பாக வருது அப்படின்னா இங்கே பக்கத்தில் ஒரு கீபோர்டு மாரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அந்த கீபோர்டை கிளிக் பண்ணதுமே இந்தமாரி ஒரு கீபோர்டு ஆப்ஷன் வரும். இதில் உங்களுடைய தமிழ் பெயரில் இருக்கிற எழுத்து பக்கத்தில் நீங்கள் மவுஸ் வச்சுட்டு அதுக்கு என்ன எழுத்து வரணுமோ அதை வந்து இங்கே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த எழுத்து தமிழ் எழுத்து இங்கே வந்துடும். ஸோ துணைக்கால் வேணும்னா இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணலாம். அடுத்தது ஸ்ரீன்றதுக்கு வந்துட்டு எப்படி கீபோர்டில் நம்ம டைப் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே இருக்கிற பேரை டெலீட் பண்ணுறதுக்கு பேக் பேஸ் கொடுத்தீங்கன்னா பேர் வந்து டெலீட் ஆகிடும். இதுக்கு வடமொழி சான்றதை வந்து ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். பண்ணி புள்ளியை கிளிக் பண்ணுங்கள், இஸ் வந்துடும். அடுத்தது உங்களுக்கு ரான்றதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த ரா கிளிக் பண்ண பிறகு இங்கே மேலே சுழிச்ச அந்த ரீயை வந்து சுழிச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்ரீ வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஸ்ரீன்ற எழுத்தை இப்படி தான் நீங்கள் கீபோர்டில் டைப் பண்ணணும்.
அடுத்ததான் உங்களுடைய ஃபோட்டோ வந்துட்டு இது அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய ஃபோட்டோ வந்து பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் பேக்ரவுண்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபோட்டோ அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் ஃபாதர் நேம் டைப் பண்ணுறப்பல வரும். சப்போஸ் நீங்கள் மேரிட் அப்படின்னா ஹஸ்பண்ட் நேம்ன்றதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அந்த பேர் என்னவோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. நீங்கள் மொபைல் வச்சுருந்தா செல்ஃபுன்னு டிக் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட மொபைல் இல்லை, உங்கள் அப்பா கிட்ட மொபைல் இருக்குது அப்படின்னா ரிலேட்டிவ்ன்றதை வந்து செக் பாக்ஸ் டிக் பண்ணிவிட்டு அந்த மொபைல் நம்பர் என்னவோ அதை நீங்கள் கொடுக்கணும். அடுத்து அதே போல் இமெயில் ஐடியும் உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா செல்ஃபுன்னு கொடுங்க. இல்லைனா ரிலேட்டிவ் அப்படின்றத வந்து செக் பாக்ஸ் டிக் பண்ணிவிட்டு அந்த இமெயில் ஐடி இந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. அடுத்தது உங்களுடைய ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணணும். உங்களுடைய ஆதார் நம்பர் இந்த பாக்ஸில் என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்து நீங்கள் ஆனா பெண்ணா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் உங்களுடைய ஜெண்டர் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுக்கணும். அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதுக்கு கீழே வந்துட்டு டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் கேட்டிருப்பாங்க. இந்த ரவுண்டை கிளிக் பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட் என்னவோ நீங்கள் அதை வைக்கலாம். இதில் வந்துட்டு birth certificate, Aadhaar card, PAN card, driving licence, 10th mark sheet, passport, இதில் நீங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஆதார் கார்டு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆதார் கார்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஆதார் கார்டை அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. அடுத்து அட்ரஸ் டீட்டெயில் கொடுக்கணும். இந்த ஃபஸ்ட் பாக்ஸில் டோர் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாக்ஸில் தெரு பெயர் வந்து டைப் பண்ணணும். மேலே இருக்கிற பாக்ஸில் இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துட்டு உங்களுக்கு தமிழில் வந்துடும். சப்போஸ் தமிழில் வரும்போது தப்பாக இருந்தது அப்படின்னா இந்த கீபோர்டை வச்சு நீங்கள் தமிழில் வந்து சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய village name, post office name, அடுத்தது பின்கோடு, இதெல்லாம் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுடைய தாலுக்கு என்னவோ அதை நீங்கள் என்ட்ரு பண்ணுறப்போல வரும். அதுக்கு அடுத்து தான் உங்களுடைய மாவட்டத்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் என்ட்ரு பண்ணி முடிச்சதும் உங்களுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் வந்து இதில் அட்டாச் பண்ணணும். உங்கள் ஆதார் கார்டில் அட்ரஸ் கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் ஆதார் கார்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆதார் கார்டை அப்லோட் பண்ணிவிடுங்க. அடுத்து நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. அடுத்ததான் வந்துட்டு நீங்கள் மாற்றுத்திறனாளி அப்படின்னா இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லை நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த பேஜுக்கு போய்டும். அடுத்தது முக்கியமானது, நீங்கள் Voter id apply பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் அப்பா அம்மாவுடைய Voter id ஏதாவது ஒன்று வச்சு தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்படி இல்லை நீங்கள் மேரிடு பர்சன் அப்படின்னா கணவன் மனைவி யாராவது ஒருத்தரதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த Voter id address உங்கள் ஆதார் அட்ரஸாக கூட மேட்ச் ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இப்போது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுடைய அப்பா பெயர், நீங்கள் திருமணம் ஆகவில்லை அப்படின்னா உங்களுடைய அப்பா பெயர் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அப்பாவுடைய ஓட்டர் ஐடியில் எப்படி இருக்குதோ அதே போல் பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உறவு முறை கேட்டிருப்பாங்க. ஃபாதர் அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் மேரிட் பர்சன் அப்படின்னா ஹஸ்பண்டோட பெயர் போடுறீங்க அப்படின்னா இங்கே ஹஸ்பண்டுன்றதை வந்து செலக்ட் பண்ணணும்.
இது செலக்ட் பண்ணி முடிச்சதும் இந்த இடத்துல அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணணும். ஸோ என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்ன்றதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது வந்து டெக்ளரேஷன். இதில் வந்துட்டு நீங்கள் பிறந்த ஊர் வந்து கேட்டிருப்பாங்க, வில்லேஜ் அல்லது டவுன் கேட்டிருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய பிறந்த ஊர் அல்லது மாவட்டத்தின் பெயரை வந்து இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து மாநிலம் தமிழ்நாடுன்றதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்து உங்களுடைய டிஸ்ட்ரிக் என்னவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் மேலே டைப் பண்ண அட்ரஸில் எந்த வருஷத்துலேருந்து நீங்கள் வசிக்கிறீங்கன்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் திருமணம் ஆகி வந்து ஒரு 3 அல்லது 4 வருஷம்தான் ஆகுது அப்படின்னா அந்த மந்த் இயரை வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் பிறந்ததுலேருந்தே அதே அட்ரஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற மாதம் வருஷம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது செலக்ட் பண்ணி முடித்த பிறகு இந்த இடத்துல பிளேஸ்ன்னு கேட்டிருப்பாங்க. இங்கே உங்களுடைய ஊர் பேர், இப்போ இருக்கிற ஊர் பேரை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இதை டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. அடுத்து இந்த கேப்சா கூட இங்கே என்ட்ரு பண்ணிவிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே சென்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். இந்த மொபைல் நம்பர் எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டில் என்ன மொபைல் நம்பர் இணைஞ்சிருக்கோ அந்த மொபைல் நம்பர் தான் நீங்கள் இதை வச்சு ரிஜிஸ்டர் பண்ணணும். உங்களுடைய மொபைல் நம்பரும் நீங்கள் இதில் ரிஜிஸ்டர் பண்ணுற மொபைல் நம்பரும் வேறு வேறு இருந்ததுன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி ஓகே ஆகாது. அதனால் உங்களுடைய ஆதாரில் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பரான்ட்டு ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த நம்பரை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் சப்மிட் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதை நீங்கள் சென்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆதாரில் இணைச்ச நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இந்த பாக்ஸில் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே ப்ரிவியூ அண்டு சப்மிட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஃபார்ம் வந்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே கீழே டவுன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல இ சைன் அண்டு சப்மிட்டுன்னு இருக்கும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உங்களுடைய ஆதாரில் மொபைல் நம்பர் இணைஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் எஸ்ன்னு கொடுத்துருங்க. உங்களுடைய ஆதார் நம்பர் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு கெட் ஓடிபி அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே ஆதார் ஓடிபின்னு இருக்கிற பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு கொடுங்க. ஸோ உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துருச்சு. இதுதான் உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர். இந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு இதனுடைய ப்ராசஸ் வந்து ஒரு மாதம் வரைக்கும் டைம் எடுக்கலாம். இந்த இடத்துல டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு PDF file download ஆகிடும். நீங்கள் அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை காப்பி பண்ணி அப்ளிகேஷன் வந்துட்டு எப்படி ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுன்னு ஹோம் பேஜில் போயிடலாம். இங்கே ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் போட்டு நம்ம அப்ளிகேஷன் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
So இப்படி தான் வந்துட்டு Voter id வந்து நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணி வாங்க முடியும். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுடைய ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் இணைஞ்சிருக்கணும். அதே மொபைல் நம்பரை வச்சு தான் இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்ண முடியும். அதுதான் இப்போ புது ப்ராசஸ். So thank you.